இந்த அஞ்சு பசங்களுக்குமே ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு போட்டி வைக்கிறாங்க. இதுல யாரெல்லாம் வின் பண்றாங்களோ அவங்க மட்டும் தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். போட்டி என்னன்னா, அங்க இருக்கிற ஒரு டோர் வழியா உள்ள போய் இன்னொரு டோர் வழியா வெளியே வரணும். ஆனா ஒரு ஒருத்தவங்களா தான் அந்த ரூமுக்குள்ள போக முடியும். முதல்ல ஒரு பொண்ணு வரா. அங்க அந்த ஃப்ளோர்ல ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கிற ஸ்கொயர் பாக்ஸ்ல இவங்களோட கால் படாம அந்த ரூமை கிராஸ் பண்ணணும்னு போட்டிருக்கு. இதை பார்த்ததுமே இந்த பொண்ணும் இது ரொம்பவுமே ட்ரிக்கியான கொஸ்டினா இருக்கு, என்னால இது முடியாதுன்னு சொல்ல இந்த பொண்ணு அந்த கேம்ல இருந்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்ததா ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான ஒரு பையன் வரான். இவன் அவனோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அங்க இருக்கிற சுவர்ல எல்லாம் தாண்டி எல்லோ பாக்ஸ்ல மட்டுமே ஜம்ப் பண்ண ரொம்பவுமே ஈஸியா அந்த ரூமை கிராஸ் பண்ணி வெளியே போயிடுறான். அடுத்ததா சர்க்கஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு வரா. இவ அவகிட்ட இருந்த ஒரு ரோப்பை யூஸ் பண்ணி தரையில கால் படாம கைத்து மேலேயே நடந்து இவளும் அந்த ரூமை கிராஸ் பண்ணிடுறா. அடுத்ததா கண்ணாடி போட்ட ஒரு பையன் வரான். வந்தவன் அங்க எழுதி இருக்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சு பார்த்துட்டு கால் தானே படக்கூடாதுன்னு சொல்லி கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து தவழ்ந்து இந்த பக்கம் வந்துடுறான். கடைசியா வந்த இந்த பையன் அந்த ஃப்ளோர்ல எழுதி இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ கால்குலேட் பண்றான். அதுக்கப்புறமா ரொம்பவுமே அசால்ட்டா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் பாக்ஸ் மேலேயே நடந்து அந்த ரூமை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துடுறான். என்னன்னு பார்த்தா அந்த ஃப்ளோர்ல black and white square box மேல தான் கால் படாம நடக்கணும்னு போட்டிருக்கும். ஆனா அங்க இருந்தது எதுவுமே ஸ்கொயர் கிடையாது, எல்லாமே ரெக்டாங்கிள்.